ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். எங்குமே எந்த ஒரு விஷயத்திலுமே முதன்மையான நபர்களாக நீங்கள் திகழ வேண்டும் என நினைப்பீர்கள் மேசராசி அன்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ரிஸ்க் எடுப்பது எல்லாமே ரஸ்க் சாப்பிடுவது போல மிக எளிது என நினைப்பவர்கள் நீங்கள். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடித்துவிட்டால் யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் முன்வைத்த காலை பின் வைக்கவே மாட்டீர்கள். அதனால தான் ரிஸ்க் எடுப்பது எல்லாம் ரஸ்க் சாப்பிடுவது போல என சொல்கிறோம். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நீங்கள் நினைத்த விஷயத்தில் வெற்றி பெற வேண்டும் என கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். சொல்ல போனால் இந்த மேசராசிக்காரர்களுக்கு துணிச்சல் அதிகம். எந்த ஒரு முடிவும் நீங்கள் வேகமாக எடுத்து செயல்படுவீர்கள். அதே நேரம் தெளிவான முடிவுகளையும் எடுப்பீர்கள். மேசராசி என்று சொன்னாலே செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை என மூன்று நட்சத்திரங்களும் இருக்கின்றன. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆடி மாதம் அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன? இதுவரை இருந்த துன்பம் தொல்லைகள் தொடருமா? இல்லை இனி வரக்கூடிய காலகட்டமாவது ஏதாவது நல்லது நடக்குமா என ஏங்கி தவித்து கொண்டிருக்கும் மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைந்திருக்கு? அந்த ஒவ்வொரு கிரக நிலையாலும் உங்களோட வாழ்க்கையில் என்ன மேன்மை கிடைக்கும்? எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும்? இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேசராசி அன்பர்களுக்கு பயன்படும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேசராசி அன்பர்களே, உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதத்திலுமே முதன்மையை பெற்று சிறப்புடன் வாழ வேண்டும் என நினைத்தால் ஒரு விஷயம் செய்ய வேண்டும். அது என்னவென்றால், உங்கள் ராசி அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அவரை வழிபட்டால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான். மேசராசியில் இருக்கும் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமான் ஆலயம் சென்று முருகப்பெருமானை மனதார வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் இப்ப கூட மனமாற முருகப்பெருமானை நினைத்து உங்களோட மனதில் இருக்கும் வேண்டுதலை சொல்லி அந்த வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேற வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.
கூடிய விரைவில் நீங்கள் நினைத்த நல்ல விஷயம் உங்களோட பிரார்த்தனை நடக்கும். உங்களுக்காக நாங்கள் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கிறோம். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் பழனி ஆண்டவருக்கு அரோகரா என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்கள். பழனி ஆண்டவரின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். மேசராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் வரும் கஷ்டம் சூரியனை கண்ட பனி போல உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளும் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு, இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலை எப்படி இருக்கிறது, ஒவ்வொரு கிரக நிலையாலும் என்ன மாதிரியான வாய்ப்புகள் வரும், என்ன சாதகம் என்ன பாதகம் என்பதை விரிவாக பார்க்கலாம். இந்த மேசராசிக்காரர்கள் எப்பொழுதுமே என்ன பண்ணுவீர்கள் என்றால், உங்களை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீர்கள். மற்றவர்களோட நலனுக்காக அக்கறையுடன் செயல்படுவீர்கள். பொது நலனின் அக்கறை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்பவுமே பாருங்கள், உங்களை சுற்றி நண்பர்கள் கூட்டம் இருக்கும். உங்களிடம் முன்கோபம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் அந்த கோபத்திலும் கூட நியாயம் இருக்கும். சும்மா எடுத்தோம் கவிழ்த்தோம் என்றெல்லாம் கோபப்பட மாட்டீர்கள். அநீதியை கண்டால் பொங்கு பொங்கக்கூடியவர்களாக நீங்கள் தான் இருப்பீர்கள். உங்களுடைய கோபத்திலுமே ஒரு நியாயம் இருக்கும். மேசராசிக்காரர்களுடன் பழகுபவர்களை கேட்டால் தெரியும் நீங்கள் எவ்வளவு இனிமையானவர்கள் என்று. தன்னம்பிக்கை மிகுந்த நபர்கள் நீங்கள்தான். நீங்கள் ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிவிட்டால் யார் சொன்னாலும் எப்பேற்பட்டவர்கள் சொன்னாலும் பின்வாங்கவே மாட்டீர்கள் என சொன்னோம் இல்லையா? நீங்கள் வளர்ச்சி அடைய வேண்டும் என நீங்கள் நினைத்தால் மட்டும்தான் அது முடியும். மற்றவர்கள் உங்களுக்கு ஊன்றுகோலாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் உங்களுக்கு உதவ வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் நினைக்கவே மாட்டீர்கள். எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்கள் போய் யாருக்கிட்டையும் உதவி என கேட்டு நிற்கவே மாட்டீர்கள். அது உங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஆனால் உங்களிடம் யாராவது உதவி என்று கேட்டு வந்து நின்றால் தயங்காமல் அதை நீங்கள் செய்வீர்கள். இவ்வளவு சிறப்பான குணங்கள் எல்லாம் மேசராசி அன்பர்கள் கிட்ட இருக்கிறது. நீங்கள் பாருங்கள், மற்றவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட முதல்ல அதற்கான தீர்வு உங்களிடம்தான் கேட்பார்கள். அப்படி எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடியவர்களாக மேசராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். இந்த ஆடி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசி அன்பர்கள் இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கும் செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவானோடு இணைந்தும் சஞ்சாரம் செய்திருக்கிறார். செவ்வாயின் பார்வை சனி பகவான் மீதும் விழுகிறது. இதனால் நீங்கள் இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்தையுமே துணிந்து செய்யலாம் என நினைத்தால் கூட ஒரு சில பின்னடைவுகள் வரும்.
தைரியம், தன்னம்பிக்கை குறையலாம். வருமானத்தில் சின்ன சின்ன தடைகள் அவ்வப்போது வரும். முன்கோபம் காரணமாக முன்னேற்றத்தில் பாதிப்புகள் ஏற்படுவது மட்டுமில்லாமல் உறவுகளுமே பகையாகிவிடும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சி வரும். அந்த பெயர்ச்சியால் உங்களோட தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். செவ்வாய் மற்றும் சனி பகவானை நீங்கள் வழிபட்டால் சிறப்பான வாழ்க்கையை பெற முடியும். ஆடி பத்தாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கு சுக்கிர பகவான் வரக்கூடிய நிகழ்வு வரும். இந்த கிரக நிலை மாற்றம் அப்படின்றது தனாதிபதியான சுக்கிர பகவான் சகாயஸ்தானத்திற்கு வரக்கூடிய ஒரு நிகழ்வு. இது பொருளாதார வளர்ச்சியில் இருந்த தடைகளை படிப்படியாக உடைத்தெறியக்கூடிய யோகம் என கூட சொல்லலாம். இந்த சமயத்தில் உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் உங்கள் நல்ல செயல்களால் உங்கள் பணிகளை சிறப்பாக செய்தீர்கள் என்றால் உங்களுடைய உத்தியோகத்திலேயே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். இதுவரை கடுமையாக முயற்சி செய்து முடியாத காரியம் கூட இந்த சமயத்தில் எளிதில் நடந்து முடியும். உங்களுடன் பிறந்தவர்களும் கூட உங்களோட குணம் அறிந்து உங்களிடம் அன்பாக நடந்து கொள்வார்கள். சண்டை போடுபவர்களும் கூட சமாதானம் பேசுவார்கள். நீங்கள் குடியிருக்கும் வீட்டை இந்த காலகட்டத்தில் வாங்க முயற்சி செய்தீர்கள் என்றால் அது கைகூடும். மொத்தத்தில் பாடுபடுவதற்கான பலன்கள் கைமேல் வந்து சேரும் மாதம்தான் இந்த மாதம். பண வரவை பொறுத்த வரைக்குமே திருப்தியாக இருக்கும். பஞ்சாயத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக முடியும். முன்னோர்கள் வழியில் வந்த சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி முறையான பங்கீடு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. இந்த மாதம் கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் செல்லும் பொழுது கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் என்ற ஒரு பழமொழியும் உண்டு. இந்த கிரக நிலை மாற்றம் வரும் பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதியாக செவ்வாய் இருப்பது மட்டுமில்லாமல் அஷ்டமாதிபதியாகவும் செவ்வாய் பகவான் விளங்குகிறார். இவர் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது இந்த மேசராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படும். இந்த விபரீத ராஜயோக அடிப்படையில் நீங்கள் எதிர்பாராத சில மாற்றங்களும் கூட கை வந்து சேரும். கவனமாக இருங்கள். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக அமையும். தொழில் மற்றும் உங்களுடைய வியாபாரத்தில் உங்களுக்கு தொல்லை தந்தவர்கள், பிரச்சனை தந்தவர்கள் தந்தவர்கள் இனி விலகப் போகிறார்கள். இந்த செவ்வாய் கன்னிராசிக்கு வரும் பொழுது இந்த பிரச்சனைகளுக்குமே எல்லாமே முடிவு பிறக்கும். மேசராசிக்கு மிகவும் ஒரு சிறப்பான காலகட்டமாக இது அமையும். சுபகாரியம் பேச்சு பேச்சும் கூட கைகூடும். உங்களை புரிந்து கொள்ளாமல் விலகி போன நண்பர்கள் ஆனாலும் சரி, கூட பிறந்தவர்கள் ஆனாலும் சரி, உறவினர்கள் ஆனாலும் சரி, அவர்கள் செய்த தவறை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து சேருவார்கள். அரசியலில் இருப்பவர்களுக்கு முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் கிடைக்கும். உங்களோட பணிகளை மட்டும் நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்கால முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி நல்ல முயற்சியாக இருக்கும். அது வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். கடக ராசிக்கு புதன் பகவான் செல்லும் பொழுது மேச ராசிக்கு மூன்று மற்றும் ஆறாம் இடங்களுக்கு அதிபதியான புதன் சகோதர சகாயஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியாக இவர் இருப்பதால் இந்த காலகட்டம் ஆரோக்கியம் சீராக இருக்கக்கூடிய காலகட்டம் என கூட சொல்லலாம். வெளிநாடு செல்லும் முயற்சியில் இருந்து தடை விலகி போய்விடும். பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வண்டி வாங்கக்கூடிய யோகம் வரும். தாய் வழி உறவு ஆதாயத்தை கொடுக்கும். பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வண்டி வாங்கக்கூடிய யோகம் வரும். இதுவரை நீங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும் என நினைத்திருந்த காரியத்தில் தடைப்பட்டிருந்த ஒவ்வொரு காரியமுமே சிறப்பாக நடந்து முடியும். இந்த காலகட்டம் என்பது நீங்கள் இடம் பூமி வாங்க வேண்டும், மனை கட்டி குடியேற வேண்டும் என நினைத்தவர்களுக்கெல்லாம் அற்புதமான காலகட்டம். நீங்கள் நினைத்த விஷயத்தை சாதிக்கக்கூடியதாக இருக்கும். சூரியனோடு புதன் இணைந்து புது ஆதித்ய யோகத்தை உருவாக்குவதனால கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு சலுகைகளுமே கிடைக்கும். புது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளுமே வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழிலில் ஈடுபட்டுபவர்களுக்கு ஒரு சில குறுக்கீடுகள் வந்தாலும் கூட அதை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை ஆற்றல் உங்களுக்கு பிறக்கும். உத்தியோகத்தில் உங்க உள்ளவர்களுக்கு உயர் பதவி சிறப்பான செயலால் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஆசைகள் நிறைவேறும். சுப விரயங்கள் வேண்டுமானாலும் கொஞ்சம் இருக்கும். எல்லா விதத்திலுமே கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை நீங்கள் பல மடங்கு பெற முடியும். கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளுங்கள். கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் அனுசரித்து போனால் நல்லது. மற்றபடி எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெற முருகப்பெருமானை நீங்கள் பரிபூரணமாக மனதார நம்பி வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாமே நல்லதாக நடக்கும். மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.